கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் முப்பத்தி இரண்டாம் சங்கீதத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தை நாம் தியானிப்போம். முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் தாவீது எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று ஆரம்பிக்கிறார். அதாவது ஒரு பாக்கியவானாக ஆசீர்வாதிக்கப்பட்டவனாக இருக்கிற மனிதன் எப்படியாக இருக்கிறான் என்று அடுத்த வசனத்திலேயே சொல்றார். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்பதாக கூறுகிறார். அநேக நேரங்களிலே நாம் ஆசீர்வாதம் பாக்கியவானாய் இருப்பது என்பது நம்முடைய செல்வத்தினாலேயோ உலக பிரகாரமான காரியங்களினாலேயோ என்று நினைக்கிறோம். ஆனாலும் வேதத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நாம் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவும் கூட மலை பிரசங்கத்திலே மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே இதையே குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடியும். முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறதான வேளையிலே, நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் உம்முடைய கை பாரமாய் என் மேலே இருந்ததினாலே என் சாரம் உஷ்ணக்கார வறட்சி போல வறண்டு போயிற்று என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, ஐந்தாம் வசனத்திலே என் அக்கிரமத்தை நான் மறைக்காமல் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்பதாக கூறுகிறார். அதாவது தன்னுடைய பாவத்தை தேவனிடத்திலே அறிக்கையிட்ட பொழுது தேவன் தனக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தார் என்பதாக அவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, ஆறாம் ஏழாம் வசனத்திலே இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அவனை அணுகாது. ஆண்டவரே, நீர் என்னை மீட்டு இரட்சணிய பாடல்களை எனக்கு தருகிறீர். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறீர். அது மாத்திரமல்ல, வாரியினாலும் கடிவாளத்தினாலும் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தியில்லாத குதிரையைப் போல கோவேறு கழுதையைப் போல இருக்காதே. துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று நாம் வாசிக்கிறோம். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலேயும் கூட நீதிமான்கள் கர்த்தருக்குள் களி கூர்ந்து துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று கூறுகிறார். சுரமண்டலத்தாலும் பத்து நரம்பு வீணையினாலும் கர்த்தரை துதித்து கீர்த்தனம் பண்ண வேண்டும். கர்த்தருக்கு புது பாட்டை பாட வேண்டும். ஆனந்த சத்தத்தோடு நேர்த்தியான வாத்தியங்களை வாசிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உத்தமம், அவருடைய செய்கையெல்லாம் சத்தியம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிற தேவன். பூமி அவருடைய காரணத்தினாலே நிறைந்திருக்கிறது. அவருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனைகளும் உண்டாக்கப்பட்டது. சமுத்திரத்தின் ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய மகத்துவங்களை அவர் தொடர்ந்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவனுடைய மகத்துவங்களை நாம் பார்க்கும் பொழுது நாம் அவருக்கு முன்பாக பயப்பட வேண்டும். உலகத்தில் உள்ள குடிகள் யாவரும் அவருக்காக அஞ்சுகின்றன, ஏனென்றால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பத்தாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது பத்து பதினொன்று பன்னிரெண்டிலே தேவன் இந்த பூமியில் உள்ள தேசங்களின் மேலே அரசாளுகிறவர், அவர் ஆளுகை செய்கிற தேவன் என்பதை குறிப்பிடுகிறார். அதனாலே கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் வானத்திலிருந்து நம்மை நோக்கி பார்த்து அவர் மனுபுத்திரரை காண்கிறார். தம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லோர் மேலும் கண்ணோக்குகிறார். அவருடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி செய்கைகளை எல்லாம் கவனிக்கிறார். எந்த ராஜாவும் தன்னுடைய சேனையின் மிகுதியினாலே ரட்சிக்கப்பட முடியாது. சௌரியவானும் பலத்தின் மிகுதியினாலே தப்ப முடியாது. கர்த்தர் உதவி செய்தால் ஒழிய எந்த உதவியும் விருதாவாக இருக்கும் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். அதே சமயத்திலே தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்மாவை கர்த்தர் மரணத்துக்கு விலக்குகிறார். பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கிறார். கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். நம்முடைய ஆத்மா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமாக இருக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உங்கள் கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே கேட்பதை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி நான்காம் சங்கீதம் தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின பொழுது அவனால் துரத்திடப்படுகையில் பாடின சங்கீதம் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிறதான வேளையிலே சங்கீதக்காரன் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயிலே இருக்கும் என்பதாக கூறுகிறார். மாத்திரமல்ல, கர்த்தருக்குள்ளே என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோம் என்று கர்த்தரை அவர் உயர்த்துகிறார். இப்பொழுது நான்காம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறதான வேளையிலே ஏழாம் வசனம் வரைக்கும் கர்த்தர் செய்ததான மகத்துவமான கிரியைகளை அவர் சொல்லுகிறார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் என்னை நீக்கிவிட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்பதாக கூறுகிறார். இப்படியாக கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். எட்டாம் வசனத்திலேயும் கூட அப்படிப்பட்ட கர்த்தரை அவர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பயப்பட வேண்டும், அவருக்கு பயந்தவர்களுக்கு எந்த குறைவும் இல்லை. சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பதாக சங்கீதக்காரன் ஒரு முக்கியமான சத்தியத்தை விளக்குகிறார். மாத்திரமல்ல, அவருக்கு செவி கொடுத்து அவருக்கு பயந்து வாழ வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். உன் நாவை பொல்லாப்புக்கு, உதடுகளை கபட்டு வசனிப்புக்கு விலக்கி காத்து கொள்ள வேண்டும். தீமை விட்டு விலக வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், சமாதானத்தை தேடி தொடர வேண்டும். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமானவைகளாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது.
தீமை செய்கிறவர்களுடைய பெயரை அவர் பூமியில் இல்லாமல் அற்று போக பண்ணுவார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. ஆனால் நீதிமான்கள் கூப்பிடும் பொழுதோ கர்த்தர் கேட்டு அவர்களுடைய உபத்திரவங்களுக்கு நீங்களாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் சமீபமாக இருக்கிறார். நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரலாம், ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலேயும் நின்று அவனை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அவனுடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை, அவற்றை அவர் காப்பாற்றுகிறார். தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்களோ குற்றவாளிகள் ஆவார்கள். கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். இப்படியாக நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்குமான வித்தியாசத்தை சங்கீதக்காரன் இந்த அதிகாரத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம். கர்த்தாவே, நீர் என்னுடைய வழக்காடுகிறவர்களோடு வழக்காட வேண்டும். கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசை பண்ண வேண்டும். என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்மாவுக்கு நீர் சொல்ல வேண்டும் என்பதாக சங்கீதக்காரன் ஆண்டவரை பார்த்து கேட்கிறான். நான்காம் வசனத்திலிருந்து தொடர்ந்து அவர் ஆண்டவரே நீர் எனக்காக யுத்தம் பண்ணும் என்பதை அதிகமாக அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, எனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள் நாணம் அடைய வேண்டும். அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல ஆக வேண்டும். கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்த வேண்டும். அவருடைய வழி இருளும் சறுக்கலாயிருப்பதாக. அவர்களை கர்த்தருடைய தூதன் பின்தொடர்ந்து அவர்களை துரத்த வேண்டும். மாத்திரமல்ல, முகாந்திரமில்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியிலே ஒளித்து வைத்தார்கள். என் ஆத்மாவுக்கு படுகுழி வெட்டினார்கள். அவர்களுடைய நினைவிலே இல்லாத அளவுக்கு அழிவு அவர்களுக்கு வந்து தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே விழுந்து தாங்கள் மறைத்து வைத்த வலையிலே அகப்பட வேண்டும் என்பதாக சங்கீதக்காரன் ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். ஆனால் என் ஆத்மாவோ கர்த்தரிலே களி கூர்ந்து அவருடைய இரட்சிப்பிலே மகிழ்ந்திருக்க வேண்டும். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற கர்த்தர் நீர் என்பதாக அவன் கூறுகிறான். அது மாத்திரமல்ல, கொடுமையான சாட்சிகள் எனக்கு விரோதமாக எழும்பினது. அவர்கள் என்னிடத்திலே நான் அறியாததை கேட்கிறார்கள். நான் நன்மை செய்தேன், அவர்களோ எனக்கு தீமை செய்கிறார்கள். அவர்கள் வியாதி ஆயிருந்த பொழுது இரட்டு என் உடுப்பாய் இருந்தது. நான் உபவாசத்தினாலே என் ஆத்மாவை உபத்திரவப்படுத்தினேன். நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்தேன். தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல அவனுக்காக நான் துக்க வஸ்திரம் தரித்திருந்தேன். ஆனாலும் எனக்கு ஆபத்து வந்த பொழுது அவன் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூட்டினான். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாக எழும்பி என்னை நிந்திக்கிறார்கள். அப்பத்திற்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரரோடு சேர்ந்து கொண்டு என் பேரிலே பற்கடிக்கிறார்கள். ஆண்டவரே, இதை நீர் எதுவரைக்கும் பார்த்து கொண்டிருப்பீர்? எனக்கு அருமையானதை சிங்கக்குட்டிகளுக்கு தப்புவியும் என்பதாக ஆண்டவரை பார்த்து அபயம் இடுகிறார். அது மாத்திரமல்ல, மகா சபையிலே உம்மை துதிப்பேன், திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன் ஆண்டவரே என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறீர், நீர் எனக்கு ஏற்ற நல்ல உத்தரவை தர வேண்டும் என்று சொல்லி நீர் மௌனமாயிராதேயும் எனக்கு தூரமாகாதேயும் என்பதாக தாவீது கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இருபத்தி நான்காம் வசனத்திலேயும் கூட, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும், என்னை குறித்து அவர்கள் மகிழ ஒட்டாதிரும் என்று கேட்கிறார். அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆ ஆ இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கு, அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் எனக்கு செய்யும். எனக்கு நேரிட்ட ஆபத்திலே அவர்கள் சந்தோஷித்தார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் வெட்கி நாண வேண்டும். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லட்சையாலும் மூடப்பட வேண்டும். என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பித்து மகிழ வேண்டும். உமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்ல வேண்டும். என் நாவு உமது நீதியையும் நாள்தோறும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் மறுபடியும் மறுபடியுமாக நான் நீதியை விளங்க பண்ண வேண்டும், துன்மார்க்கனை போல வாழக்கூடாது, ஆனாலும் ஆண்டவரே நீர் எனக்கும் துன்மார்க்கனுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டும் என்று கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலேயும் கூட ஆண்டவர் இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை தருவாராக. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை நாம் வாசிப்போம், தியானிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.